இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, எந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்த போகிறார். எந்த இடத்துல நீங்க வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றீர்களோ அந்த இடத்துல என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்த போகிறார் என்கின்ற ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் உங்களுக்கு இன்று கொடுக்க இருக்கிறார். யாருக்கெல்லாம் இந்த வாக்குத்தத்தம் என்று பார்ப்பீர்களேயானால், முதல் சங்கீதத்திலே சொல்லப்பட்ட ஒரு இரு வாக்குத்தத்தங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். பாவிகள் வழியிலே வழியிலே நீங்கள் நிற்கவே கூடாது. அதாவது பாவம் செய்கிற மக்கள் நிற்கின்ற வழியில, அவன் வீட்டில் கிடையாது, அவன் நிற்கிற வழியிலேயே நீங்க நிற்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா, இரவும் பகலுமாக தேவனுடைய வசனத்திலே வார்த்தையிலே பிரியமாயிருந்து தியானிக்க வேண்டும். டே அண்ட் நைட் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த வேத வசனங்களை பிரியமாய் தியானிக்க வேண்டும். ஏதோ அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, அத்தை சொன்னாங்க, மாமா சொன்னாங்க, ஊழியக்காரங்க சொன்னாங்க, ஊழியக்காரங்க சொன்னாங்க, குருக்கள் சொன்னாங்க, கண்ணீர் சொன்னாங்கன்னு சொல்லாம பிரியமாய் தியானிக்க வேண்டும். அவ்வாறு பிரியமாய் தியானிப்பவர்கள் அவமானப்பட்டாலும், அவமானத்தில் நிரப்பப்பட்டாலும், சிறுமைப்படுத்தப்பட்டாலும் ஆண்டவர் அவர்களை உயர்த்துவார். ஒரு பெரிய மாமனிதர் இந்தியாவிலே அப்துல் கலாம் என்கிற மனிதர் தன் ஆரம்ப காலத்திலே இஸ்ரோ எனப்படுகிற அந்த நிறுவனத்திற்கு இன்டர்வியூக்கு போகிறார். அங்கே அவருடைய உயரத்தையும் அவருடைய அட்டாயர், அதாவது ஆடை ஆடைகளெல்லாம் பார்த்துட்டு ஞானத்தை பார்க்காம you are not selected for this ப்ராஜெக்ட்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பைலட்டா நீ இருக்க லாக்கி இல்லைன்னு சொல்லி அவர் தூக்கி எறிச்சாங்க. அப்போ அவர் சொன்ன வார்த்தை, I am full of shame and drowned in the affliction. நான் மிகவும் அவமானத்தால் நிரப்பப்பட்டேன். நீர் என் சிறுமையை பார்த்தருளும் என்று சொல்லி எவ்வாறு யோபு பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே பிற்பகுதியிலே வேதத்திலே சொன்னாரோ அதையே அவர் சொன்னார். நான் அவமானத்தால் நிரப்பப்பட்டேன். எனக்கு கல்வி அறிவு இருக்கிறது, ஞானம் இருக்கிறது. என்னை பார்த்த உடனே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அழுகுறார் அம்மாட்ட வந்து. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அம்மாட்ட தான் வந்து அழுவாங்க. அதனால தான் சில திருச்சபைகளில் இன்னமும் ஆண்டவருடைய அம்மாவுடைய திருவுருவத்தை வைத்து கொண்டு அழுது கொண்டு இருக்காங்க அவங்க. ஏன்னா அம்மா வந்து நல்ல நல்ல வார்த்தையை சொல்லி ஆறுதல் படுத்துவாங்கன்னு சொல்லி அந்த தாயின் திருவுருவத்தை வைத்து அழுவார்கள். அந்த தாயிட்ட பேசுவாங்க. இவரும் அப்படி தான் அந்த தாயிட்ட பேசினார் அப்துல் கலாம். அப்பொழுது அந்த தாய்க்கு அப்துல் கலாமை விட ஞான குறைவு. ஆனாலும் கஷ்டத்திலே பிள்ளையை எப்படியாவது கல்வி கொடுத்து வளர்க்க வேண்டும் என்ற வளர்த்த அனுபவம் இருந்தது. அந்த அம்மா சொன்னாங்க, நீ என்னப்பா பைலட்டை தானே உன்னை வேணான்னு சொன்னாங்க, அந்த விண்வெளிக்கு போகின்ற ராக்கெட்டே நீ கண்டுபிடி என்று சொல்லி அவரை உற்சாகப்படுத்தினார்கள். அவர் என்ன செய்தார்? அதற்கு உண்டான புத்தகங்களை எல்லாம் லைப்ரரியில் போய் தேடி படித்து இந்த ஞானத்தை வளர்த்து ராக்கெட்டையே கண்டுபிடிச்சார். அந்த ராக்கெட் தான் இஸ்ரோவால் அனுப்பப்பட்டது வெற்றிகரமாக. அப்பொழுது அந்த இடத்துல அவர் சொன்னார், எந்த இடத்துல நான் அவமானப்பட்டேனோ அந்த இடத்துல என்னைக்கு நான் நிமிர்ந்து நிற்கிறேன். நான் அனுப்பின ராக்கெட் நல்லா போயிருக்கு, அது போய் இலக்கை அடைந்தது, நான் பெருமையோடு இருக்கிறேன் என்று சொன்னார்.
இயேசு கிறிஸ்துவும் கூட உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், எந்த இடத்துல நீ வேலை செய்கிற கல்லூரியில், நீ வேலை செய்கிற லா காலேஜ் ஹாஸ்டல் வார்டனில், எங்க நீ அவமானப்பட்டாலும் அந்த இடத்தில் உன்னை உயர்த்தி நிறுத்த நான் ஆவலாயிருக்கிறேன். எப்படி அந்த அப்துல் கலாம் எல்லா புத்தகங்களையும் படித்து தன்னை திறமையான மனிதனாய் ஆக்கப்பூர்வமாய் மாற்றினானோ, அதே போன்று நீயும் இரவும் பகலுமாக என் வேதத்திலே பிரியமாய் இருந்து தியானித்து பாவிகள் வழியிலே நிற்காமல் இருப்பாயேயானால் உன்னையும் நான் உயர்த்துவேன், உன்னையும் நான் பார்த்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். என் வாழ்விலும் கூட எத்தனையோ போராட்டங்கள், இன்றிருக்கிற வசதி, இன்றிருக்கிற எல்லா கம்ஃபர்ட்ஸ் எனக்கு முதல்ல இல்லைங்க. மிகவும் கஷ்டப்பட்ட காலங்கள். நான் ஆண்டவர்கிட்ட அழுதிருக்கிறேன். நான் படித்த பள்ளியிலிருந்து நான் விரட்டப்பட்டேன். வாலு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறான்னு சொல்லி என் சொந்த சித்தப்பாவால் விரட்டப்பட்டேன். திருப்பத்தூரிலிருந்து அப்பாவோட தம்பியால் ரொம்ப வாழ்த்தனம் பண்ணுவேன். சித்தப்பா சித்தப்பான்னு சொல்லி அவர் பேசிக்கிட்டே இருப்பேன். அவர் பிடிக்காது. கடைசியில் ஒரு லெட்டர் கொடுக்குறார். Thiru A Paul Montini, son of P Albert, is known to மீன்னு. அண்ணன் பையன் கூட சொல்லுங்க, நோன் டு மீன்னு கொடுத்தார். அவமானம். ஆனாலும் பாருங்கள், நான் அழுதேன், ஆண்டவரே நான் அவமானப்படுத்தப்படுகிறேன் ஆண்டவரே என்று. ஆண்டவர் சொன்னார், கலங்காதே, நீ எந்த இடத்துக்கு போனாலும், எத்தனை வேலையை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போனாலும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன் பிற்காலம் மேன்மையாய் இருக்கும், எல்லா வசதிகளும் உன்னை வந்து சேரும் என்று சொல்லி ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார். அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை எல்லாம் நல்ல நிலத்தில் விதைத்தேன் என்று நல்ல பலன் கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். என்றென்றைக்கு, இன்னைக்கு மட்டும் இல்லை, நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருந்து பாருங்கள். இரவும் பகலும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து பாருங்கள். பாவிகள் வழியிலே மட்டும் நில்லாமல் பரிசுத்தவான்கள் வழியிலே நின்று பாருங்கள். என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆண்டவருக்கு பிடித்தமான பிள்ளைகள் சதா காலமும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இயேசுவே துணையாயிருக்கிறார். இயேசு துணையாயிருக்கிற காரணத்தினாலே அவர்களுக்கு கவலை இல்லை. ஜப்பானியாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, அந்த காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன். உங்களை யாரெல்லாம் சிறுமைப்படுத்துகிறாங்களோ, உங்களை யாரெல்லாம் வெட்கப்படுத்துகிறாங்களோ, உங்களை யாரெல்லாம் கேவலப்படுத்துகிறாங்களோ, நீங்கள் கவலையே படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், அந்த காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன். என்ன கூட ஒரு சகோதரி என் வீட்டிலேயே இருந்துட்டு கடைசியாக என்னுடைய மகனுடைய திருமணத்தை சற்று கேவலமாய் பேசினார்கள். நான் வேதனைப்பட்டு அழுதேன். ஆண்டவரே, உமக்கு எல்லாமே தெரியுமே, எந்த சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் என்று உமக்கு தெரியுமே என்று அழுத பொழுது ஆண்டவர் சொன்னார், உன்னை சிறுமைப்படுத்தின அந்த மகளை நான் தண்டிப்பேன். ஏற்கனவே சமுதாயத்திலே அவர்கள் நிலை நிமிர்ந்து நிற்க முடியாமல் இருக்கிறார்கள். நான் இன்னும் தண்டிப்பேன். எப்படி என்றால், என்னை நேசிப்பவர்கள் எப்பேற்பட்ட குறையாயிருந்தாலும் அவர்களை உயர்த்துவேன். நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன் என்று சப்பானியா மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதிலே சொல்லுகிறார். நீ நொண்டியாயிருக்கலாம், நீ தள்ளப்பட்டு போயிருக்கலாம், கவலைப்படாதே. அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும், நீ எந்த தேசத்தில் வேணா இருக்கலாம், இலங்கையில் இருக்கலாம், வெட்கப்பட்டு இருக்கலாம், வேதனைப்பட்டு இருக்கலாம், சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். உங்களுக்கு புகழ்ச்சி, you'll be put to fame. உங்களுக்கு கீர்த்தி, you'll be put into the top positions. கடவுள் உங்களை அற்புதங்களை காண செய்வார். ஜோயி என்கிற ஒரு சிறிய மகன் ஒரு கொள்ளை நோயிலே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அவன் பெற்றவர்களை பார்த்தும் அவன் பெற்றவர்களின் பெற்றவர்களை பார்த்தும் கேட்கிறார், ஏன் கலங்குகிறீர்கள்?
பாவிகள் வழியில் மட்டும் நிற்காதீர்கள், இரவும் பகலுமாக என் வேதத்தை தியானித்து பாருங்கள், நீங்கள் அதிசயத்தை காணப்போகிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஷீலா என்கிற சகோதரி, என்னால் வீடே கட்ட முடியவில்லையே என்று வருந்தி கொண்டிருக்கிறார். தடைகள் மேல் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது, என்னால் வீடு கட்ட முடியவில்லை. அந்த சகோதரியை பார்த்து சொல்லுகிறார், பாவிகளை நிற்கின்ற வழியிலே நீ நிற்காமல் இரவும் பகலுமாக என்னை தியானித்து பார். உனக்கு எந்த தடை வந்தாலும் அந்த தடை கற்களை எல்லாம் அடித்து போட்டு உன் வீட்டு வாசற்படியிலே படிக்கற்களாய் மாற்றி கொடுப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். திருமணமாகாத பிள்ளைகளை பார்த்து தேவன் பரிவோடு பார்க்கிறார். வேலை கிடைக்காத பிள்ளைகளை பார்த்து பரிவோடு பார்க்கிறார். குடும்பத்தில் சமாதானம் இல்லாத பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் பரிவோடு பார்க்கிறார். வருத்தத்தோடு பாரம் சுமக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவர் கனிவோடு பார்க்கிறார். அவர் சொல்கிறார், உங்களுக்கு நான் என்ன சொன்னேன்? பாவிகள் வழியில் தான் நிற்காதீர்கள் என்று சொன்னேன். பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்தில் உட்காராதீர்கள் என்று சொன்னேன். இரவும் பகலுமாக என் வேதத்தில் பிரியமாயிருந்து தியானியுங்கள் என்று தானே சொன்னேன். அதை செய்திருந்தால் உங்கள் வீட்டிலே அதிசயம் நடந்திருக்கும் அல்லவா என்று சொல்கிறார். திரும்பவும் உங்களுக்கு இதே வார்த்தையை நினைவு கூறுகிறார். ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினேழு, என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். இன்று சொன்ன ஒவ்வொரு வேத வார்த்தைகளையும் நீங்கள் பின்பற்றி இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசுவையே நம்பி வாழ்வீர்களேயானால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, வெட்கப்படாமல் இருப்பீங்க, கலங்காமல் இருப்பீங்க. God bless you all. Remain blessed.